வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தினந்தோறும் தேவாரம் என்ற பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று 13வது தேவாரமாக இடம்பெறுவது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரம். அவருக்கு கச்சி ஏகம்பனை, காஞ்சிபுரத்தில் அமர்ந்துள்ள கச்சி ஏகம்பனை வழிபட்டு இடக்கண் கிடைத்ததும் அவரை பாராட்டி அவருக்கு நன்றி சொல்லி பாடுகிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இது கண் கிடைத்த பதிகம் என்பதால் இந்த பதிகத்தை சொல்லும்போது, படனம் செய்யும்போது கண் கோளாறுகள் நீங்கும் என்பது மரபு ரீதியாக வந்த நம்பிக்கை. நாமும் இந்த பதிகத்தை சொல்லி கண் கோளாறுகள் நீங்கி நல்ல கண்ணொளி பெறுவோம். அந்த பதிகத்திலே இது 7வது பாடல். விண்ணவர் தொழுது ஏத்த நின்றானை, வேதம்தான் விரித்து ஓதவல்லானை, நன்னினார்க்கென்றும் நல்லவன் தன்னை, நாளும் நாம் உகக்கின்ற பிரானை, எண்ணில் தொல்புகழால் உமைநங்கை என்று ஏத்தி வழிபடப் பெற்ற கண்ணு மூன்றுடை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. விண்ணவர்கள் தேவர்களெல்லாம் தொழுது ஏத்துகின்ற போற்றுகின்ற சிவபெருமான். வேதந்தான் விரித்து ஓதவல்லானை, ரிக் யஜுர் சாமம் அதர்வணம் என்கின்ற 4 வேதங்களையும் விரித்து பொருள் சொல்ல வல்லவர். ஏனென்றால் வேதத்தின் தத்துவமே அவர்தான். எனவே வேதத்திற்கு பொருள் சொல்ல வல்லானை, நன்னினார்க்கென்றும் நல்லவன் தன்னை, தன்னை நாடி வந்த அடியவர்களுக்கு என்று நன்மையே செய்கின்ற சிவபெருமானை, நாளும் நாம் உகக்கின்ற பிரானை, நாம் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற அந்த சிவபெருமானை, எண்ணில் தொல்புகழால் உமை நங்கை, எண்ணில்லாத பழமையான புகழை கொண்ட உமைநங்கை என்று மேய்ச்சி வழிபடப்பெற்ற அந்த பார்வதி தேவியால் வழிபடப்பெற்ற சிவபெருமானை, கண்ணு மூன்றுடை கம்பன் எம்மானை, அதாவது முக்கண்ணன் அவர், அது சிரித்து புறமெரித்தார் என்று சொல்வோம். அந்த முக்கண் நெருப்புனால் தான் அவர் எரித்தார். கண்ணு மூன்றுடை கம்பன் எம்மானை, நெற்றிக்கண், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று நக்கீரர் சொன்னது அந்த மூன்றாவது கண்ணைத்தான். அந்த மூன்றாவது கண்ணுடைய சிவபெருமானை, கச்சி ஏகம்பனாகிய கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறு, எனக்கு கண் கொடுத்தார், அவரை கண்டு மகிழ்கின்றேன் என்று இந்த பதிகத்தை பாடுகிறார். இந்த பதிகத்தை இன்னொரு முறை சொல்லி பார்ப்போமா? விண்ணவர் தொழுது ஏத்த நின்றானை, வேதம்தான் விரித்து ஓதவல்லானை, நன்னினார்க்கென்றும் நல்லவன் தன்னை, நாளும் நாம் உகக்கின்ற பிரானை, எண்ணில் தொல்புகழால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற கண்ணு மூன்றுடை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. இன்னொரு முறை சொல்லி பார்த்து விடுவோமே. விண்ணவர் தொழுது ஏத்த நின்றானை, வேதம்தான் விரித்து ஓதவல்லானை, நன்னினார்க்கென்றும் நல்லவன் தன்னை, நாளும் நாம் உகக்கின்ற பிரானை, எண்ணில் தொல்புகழால் உமைநங்கை என்று மேய்ச்சி வழிபடப்பெற்ற கண்ணு மூன்றுடை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.